அப்ப நாலாவது நம்ம பார்க்க போனா வேதாகமத்துல நாற்பது நாள் உபவாசம் இருந்தவர்கள் அப்படின்னு ரெண்டு பேரை போட்டிருக்கு. இன்னொருத்தர் நாற்பது நாள் இருந்ததாக நம்பப்படுகிறார். அதாவது மூணு பேர், ரெண்டு பேர் உபவாசம் இருந்தாங்கன்னு தெளிவா வேதாகமம் சொல்லுது. ஒருவர் வந்து இருந்ததாக நம்பப்படுகிறார். அப்படி இருந்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வேதாகமத்துல தானியேல், நோவா, யோனா, எஸ்தர், பவுல் இவங்க எல்லாம் உபவாசம் இருந்தாங்க. ஆனா நாற்பது நாள் இருந்தது இவங்க மூன்று பேர் தான். அப்ப அந்த வேதாகம காரியங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, நாங்கெல்லாம் ரோமன் கத்தோலிக்கிலேருந்து முதல்ல வந்தவங்க. நாங்க அங்க அதாவது ஈஸ்டர் டைமுக்கு முன்னாடி நாற்பது நாள் என்ன செய்வோம்? உபவாசம் இருப்போம். நாற்பது நாள் உபவாசம் இருந்துட்டு சனிக்கிழமை நைட்டு என்ன பண்ணுவாங்க நம்ம ஆட்கள்லாம் அந்த டாஸ்மாக்கில் போய் ஐட்டத்தை வாங்கி வச்சுட்டு அந்த உபவாசம் திறக்கிறதே அந்த ஐட்டத்துல தான் திறப்பாங்க. இதுக்கு பேர் என்னது இல்லை, உபவாசம் இல்லை. இப்படி இவங்க வேதாகமத்துல நாற்பது நாள் உபவாசம் இருந்தவங்க நாற்பதாவது நாள் போய் டாஸ்மாக்கில் நின்னாங்கன்னு இல்லை. அவங்க வந்து முழுமையான உபவாசம் இருந்து அபிஷேகத்தை பெற்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா போன நான் வந்து மலையாள பேப்பர் நல்லா படிப்பேன், மலையாள மாதృభூமி. போன தடவை ஒரு செய்தி வந்துருது, ஈஸ்டர் அன்னைக்கு விற்கப்பட்ட சாராயம் இருநூறு கோடி ரூபாய்னு போட்டிருந்தது. இருநூறு கோடி ரூபாய். இது வரைக்கும் பஞ்சாப் தான் ஃபர்ஸ்ட் லெவலில் இருந்தது இந்த டாஸ்மாக் வியாபாரத்தில். கேரளா அதுவும் ஈஸ்டர். ஏன்னா கிறிஸ்தவர்கள் தான் என்ன செய்தாங்க, உபவாசம் நாற்பது நாள் இருந்துட்டு நாற்பத்தொன்னாவது நாள் போய் நோன்பு திறக்காங்க. அப்ப பாருங்க, இங்க நம்ம இந்த இவங்க மூணு பேரும் போய் டாஸ்மாக்ல போய் காவல் நின்னாங்கன்னு இல்லை. நான் வெளிநாடுகளில் போய் போகும்போதெல்லாம் வெளிநாடுகளில் ரம்சான் காலங்களில் போனால் அங்கே வந்து இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் உபவாசம் இருப்பாங்க. அதெல்லாம் பெருமையாக இருக்கும். ஏன்னா அந்த எச்சில கூட என்ன பண்ண மாட்டாங்கன்னா உள்ள விழுங்க மாட்டாங்க, இப்படியே நிற்பாங்க. அப்போ எச்சில விழுந்த சிலவங்கெல்லாம் தலைகரைக்கு கீழே விழுவாங்க. பயங்கர சூடாக இருக்கும். சூடுனா சரியான சூடு, நம்ம சூடோடலாம் ஒரு பத்து மடங்கு சூடு இருக்கும் அந்த நாட்டில். அந்த நாடுகளில் கூட இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த எச்சில கூட உள்ள வெளியே துப்பி துப்பி நிற்பாங்க. அப்போ அந்த சாயங்காலம் அந்த ஒரு ஆறு மணிக்கு மேலே போய் ஒரு கஞ்சி, நோன்பு கஞ்சின்னு சொல்லக்கூடிய அந்த கஞ்சியை குடிப்பாங்க. அடுத்தது பின்ன அதே போல உபவாசம். ஆச்சரியமா இருக்கும். ஆனால் அவங்களுடைய உபவாசம் வேற. ஆனாலும் இந்த வேதாகமத்தில் இருந்த இவங்க மூன்று பேர் நாற்பது நாள் உபவாசம் இருந்தவங்க போய் நோன்பு கஞ்சி குடிச்சாங்கன்னு இல்லை. என்ன இல்லை, அவங்க நாற்பது நாளுமே ஃபுல் ஃபாஸ்டிங், ஒரு தண்ணி கூட குடிக்கல அப்படின்னு தான் போட்டிருக்கு வேதாகமம் சொல்லுது. அப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நாற்பது நாள் உபவாசம் இருந்த ஆள் யார் அப்படின்னு சொன்னா மோசே இருந்தார். மோசே ஒரு தடவை இருக்கல, ரெண்டு தடவை நாற்பது நாள் இருந்தார். வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. உபாகமம் ஒன்பது ஒன்பது வாசிங்க. உபாகமம் ஒன்பது ஒன்பது, யாத்திராகமம் முப்பத்தி நான்கு இருபத்தி எட்டு, ரெண்டும் எடுங்க.
கர்த்தர் உங்களோட பண்ணின உடன்படிக்கை பலன் பலகைகள் ஆகிய கற்பலகைகளை பெற்றுக்கொள்ளும்படி நான் மலையின் ஏறிய போது நாற்பது நாள் இரவும் பகலும் மலையில் தங்கி அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ஆ சரி. இப்போ என்னன்னா மோசே முதல் தடவை கற்பலை வாங்க போகும்போது உபவாசம் இருந்தாருங்கிறதுக்கு எவிடன்ஸ் இருக்கு. அதுபோல ரெண்டாவது முறை போய் ரெண்டாவது கற்பலை வாங்க போகும்போது யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தெட்டு சொல்லுது. அப்பவும் நாற்பது நாள் உபவாசம் இருந்துதான் இது வாங்கினா. சும்மா எல்லாம் உபவாசம் இல்லாம யாருக்குமே என்னதும் கிடைக்காது. அது கிடைக்கணும்னா ஒரிஜினலா கிடைக்கணும்னா உபவாசம் இருந்து ஆராதனை பண்ணணும். அப்ப இங்க சர்ச்சில் எத்தனை பேர் உண்டுன்னு எனக்கெல்லாம் தெரியும். ஏன்னா அந்த காலங்களிலேயே ஜான் ஜெபராஜ் அண்ணன் வந்திருக்கும் போது நானும் வந்திருந்தேன். நாங்கள் என்ன இதுல இருந்து போட்டோ எடுத்தோம். ஜான் ஜெபராஜ் அண்ணனும் நானும் என்ன ஒரு பாஸ்டர் இதுல இருந்து போட்டோ எடுத்துட்டு போனோம். எங்களுக்கு தெரியும் எவ்வளவு ஆட்கள் உண்டுங்கிறது அந்த நாளே எனக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு உபவாச ஜெபத்துக்கு வந்திருக்க ஆட்கள் எத்தனை பேர்? விரல் விட்டு எண்ணலாம். உபவாசம் ஆராதனை இல்லாத கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் இல்லை. அதுல பார்க்கும்போது ரெண்டாவது நாற்பது நாள் இருந்த ஆள் யார் வேதாகமத்துல அப்படின்னு பார்த்தா நம்முடைய யூத ராஜசிங்கம் இயேசு கிறிஸ்து இருந்தார். நம்முடைய இயேசு கிறிஸ்து இருந்ததாக ஒரு மூன்று வசனங்கள்ல தெளிவாக சொல்லப்படுகிறது. மூன்று சுவிசேஷம், நான் ஒருவர் மட்டும் சொல்லலை. யார் சொல்லலை அப்படின்னு சொன்னா யோவான் சொல்லலை. இவர் வந்து உபவாசம் இருந்தான்னு சொல்லலை. இதை சொன்னது யாரெல்லாம் அப்படின்னா மத்தேயு சொன்னார், மார்க்கு சொன்னார், லூக்கா சொன்னார். மூன்று பேருமே இந்த சம்பவங்களை சொல்றாங்க. அந்த இயேசு கிறிஸ்து வந்து உபவாசம் இருக்க போனதை. ஆனா உபவாசம் இருந்தார் அப்படின்னு சொல்றது ரெண்டு பேர் தான் சொல்றாங்க. மத்தேயு நாலு ரெண்டு, லூக்கா நாலு ரெண்டு, ரெண்டுமே ரெண்டு அதிகாரத்துல நாலு ரெண்டு நான்கு ரெண்டு. ஒரு வசனத்தை மட்டும் வாசிக்க, மத்தேயு நான்கு ரெண்டு உபவாசம் இருந்தார் அப்படின்ட்டு. இதே மாதிரி லூக்காவும் இதே சம்பவத்தை சொல்றாரு. ஆனா மார்க்கு சம்பவத்தை சொல்றாரு. சூரச்செடிக்குள்ள போயிருந்த ஆள் எப்படிப்பட்ட ஆளுன்னா சொன்ன உடனே மழை வரும், நில்லுன்னு சொன்னா நிற்கும் இல்லையா? யோர்தான் நதி ரெண்டா பழம்னா பழக்கம், வானத்திலிருந்து தீ இறங்கும். மூணு ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள் போரிட்டு வந்தபோது அந்த இடத்துல ஸ்பாட்ல அழித்து போட்டவன் தான் எலியா. இந்த தீர்க்கதரிசி ஒரு பெண் சொன்னா அப்படிங்கிறதுனால சூரச்செடிக்குள்ள போய் ஒளிந்திருந்தான். இல்லையா? பாருங்க, ஒளிந்திருந்தான்னு சொன்னா எனக்கு சாவண ஆண்டவர், என்ன செய்யணும்? நான் வாழணும் ஆண்டவர். தீர்க்கதரிசி சொல்றேன், நான் சாவண ஆண்டவரே. சில தீர்க்கதரிசிகள் சொல்லக்கூடிய காலம் வந்தாச்சு. பாருங்க, என்ன சொல்றான்? சாவண ஆண்டவரே. அங்க இருந்து தேவதூதன் இறங்கி வந்தான். தேவதூதன் இறங்கி வந்தவன் என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா முதல்ல அடைய கொடுத்தான். அடைய கொடுத்தோட தின்னுட்டு படுத்து பின்ன உறங்கிட்டான். என்ன செய்தான் எலியா? அடைய தின்னுட்டு நல்லா கொடா அப்படியே கொட்டாய் விட்டுட்டு திரும்பவும் உறக்கம். அடுத்தது என்ன ஒரு தடவை எடுத்து அடைய கொடுத்தான். அடைய கொடுத்த உடனே இவனுக்கு பலம் வந்தது. என்ன வந்தது? ஆமா, தேவன் கொடுக்கிற அடையை சாப்பிட்றவனுக்கு என்ன உண்டு? உபவாசம் முடிஞ்ச இந்த தேவனுடைய அடையை நாங்க சாப்பிடணும்னு சொல்றவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டுக்க பார்க்கலாம். அல்லேலூயா. அங்க என்ன சம்பவித்தது அப்படின்னா, இந்த அடையை சாப்பிட்ட உடனே ஒரே மலை வரைக்கும் நாற்பது நாள் என்ன செய்தான்? நடந்து போனான்னு போட்டிருக்கு. இடையில அவன் தண்ணி குடித்தாண்டியோ வேற எதுவும் செய்ததாகவோ என்ன செய்யல, பைபிள்ல போடல. அப்போ வேதாகம ஆராய்ச்சியாளர் சொல்ற விஷயம், இந்த நாற்பது நாளும் இவர் என்ன செய்தார்? உபவாசமாகத்தான் இருந்தார் அப்படிங்கிறத நம்புறோம். இன்னைக்கு நாங்களும் நாங்களும் ஆராய்ச்சி பார்த்த அளவுல கண்டிப்பா இவர் இந்த நாற்பது நாளும் உபவாசமாக தான் இருந்தார். அப்படி உபவாசமாக இருந்ததுனால என்ன சம்பவித்தது அங்க அப்படின்னா, கெசேயல் என்கிறவரையும் யெகூ என்கிற ராஜாவையும் எலிசாவையும் அபிஷேகப்படுத்துகிற ஒரு வல்லமை அவனுக்கு வந்தது. நல்ல கரங்களை தட்டுக்க பார்க்கலாம். சில பேரை நாங்க அபிஷேகப்படுத்த போறோம்னு பக்கத்துல இருக்கிற பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம். பக்கத்துல இருக்க பார்த்து சும்மா சொல்லுங்க, நாங்க சில பேரை அபிஷேகப்படுத்த போறோம்னு சொல்லுங்க. பாருங்க, அபிஷேகப்படுத்துறான். யோர்தான் நதியை ரெண்டாக பிளந்தான் போட்டிருக்கு. வானத்திலிருந்து அக்கினியை அப்படி ரெண்டு முறை வரவழைத்த ஒரு ஆள் தான் யாரு? வேதாகமத்துல எலியா. பாருங்க, உயிரோடு எடுத்துக் கொள்ளப்பட்டான். இவ்வளவு சம்பவங்கள் இவனுடைய உபவாசத்துக்கு பிறகு சம்பவித்த சம்பவங்கள் பாத்தீங்கன்னா, மறுரூபமலை. மறுரூபமலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மலைக்கு பேர் மறுரூபமலையா? நமக்கு மறுரூபமலைன்னு சொன்னாதான் தெரியும். அது மலைக்கு பேர் தாபோர் மலை. என்ன மலை? தாபோர் மலை. இஸ்ரவேலர் சிரிப்பாங்க அங்க போய் மறுரூப மலைன்னு சொன்னா. என்னது? தாபோர் மலை. தாபோர் மலையில மூணு பேர் இறங்கி இருந்தாங்க. யாரெல்லாம்? இயேசு, மோசே, எலியா. மூணு பேர் தான் நாற்பது நாள் வேதாகமத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளணும். இல்லையா? மூணு பேரும் நாற்பது நாள் உபவாசம் இருந்தவங்க. இந்த சம்பவத்தை மூன்று சுவிசேஷங்கள் சொல்றாங்க. மத்தேயு சொல்றாரு, மார்க்கு சொல்றாரு, லூக்கா சொல்றாரு. இவங்க மூணு பேரும் சிம்பிளா சொல்லி விட்டுட்டாங்க. எப்படி? மறுரூப மலையில மூணு பேர் இருந்தாங்கன்னு சொல்லி விட்டுறாங்க. லூக்கா எழுதுறாரு பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் மரணம் எருசலேம் நடப்பதை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். லூக்கா மட்டும்தான் எழுதுறாரு. அது அதான் அந்த வேதாகமத்தை ஆராய்ந்து படிக்கணும். இங்க என்ன இருக்குது இதுல? அவர் தெளிவாக எழுதுறாரு. இவங்க என்னத்தை குறித்து பேசுனாங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை பற்றி இவங்க என்ன செய்தாங்க? மூணு உபவாசம் இருந்த, நாற்பது நாள் உபவாசம் இருந்த மூன்று பேரும் அந்த மறுரூப மலை என்று சொல்லப்படக்கூடிய தாபோர் மலையிலிருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். வருங்காலங்களில் இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசினாங்க. நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்னாவது அதிகாரம் மூன்று முதல் பதிமூணு வசனங்கள், அதாவது கிட்டத்தட்ட பதினோரு வசனங்களை நீங்க வாசித்தா தெரியும். ஒரு ஆயிரத்தி இருநூற்றி இருபது நாள் தீர்க்க தரிசனம் சொல்லும்படியாக ஒரு ரெண்டு தீர்க்க தரிசிகள் அனுப்பப்படுறாங்க. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுடைய வாயிலிருந்து அக்கினி புறப்படும் அப்படின்னு போடுறாங்க. அவங்க வாயிலிருந்து அக்கினி புறப்படும், வானத்தை அடைத்து போடுவார்கள். அந்த கடைசி காலங்கள், அந்த மூன்றரை வருஷ உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலம் இன்னொரு மூன்றரை வருஷம். அப்ப அந்த மூன்றரை வருட காலங்கள்ல, இந்த மகா உபத்திரவக்கார காலங்கள்ல ரெண்டு சாட்சிகள் அங்கிருந்து வருவாங்கன்னு போட்டிருக்காங்க. அவங்களுடைய குவாலிஃபிகேஷன், வாயிலிருந்து அக்கினி புறப்படும், வானத்தை அடைப்பார்கள். அது என்ன நடந்தா, பாதாளத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வரும். இப்படி எழும்பி வரக்கூடிய இந்த மிருகம் இவர்கள் இரண்டு பேரையும் மகா நகரத்திலே கொன்று போடும் அப்படி போட்டிருக்கு. அப்ப கொன்று போடும், இவங்க மரித்து விழுறாங்க. அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய எகிப்து தேசம் முதல் இஸ்ரவேல் தேசம் எல்லா தேசங்களும் உலகம் முழுவதும் இவங்க பாடியை பார்க்கும். கண்டிப்பா பார்க்கும், அது நடக்கும். ஏன்னா இன்னைக்கு தான் டிவி வந்தாச்சு. அதனால ஒரு லைவ்ல ஒன்று போட்டு விட்டாலே இவங்க பாடி உலகம் முழுவதும் தெரிஞ்சிடும். வெளிப்படுத்துற விஷயம் தெளிவாக சொல்லுது. அப்ப இவங்களுடைய ரெண்டு பேருடைய பாடிகள் கரெக்டா பாத்தீங்கன்னா மூன்றை நாள் அளவும் அந்த எருசலேம் பட்டணத்துக்குள்ள கிடக்கும்னு வேதாகமம் சொல்லுது. அந்த வசனங்களை வாசிக்கும் போது டைம் இல்லாதனால வசனத்தை வாசிக்க சொல்லல. பதினொன்னாவது அதிகாரம் மூணு முதல் பதிமூணு வரை உள்ள வசனங்கள்ல போட்டிருக்கு தெளிவாக. அதுல கீழே பாத்தீங்கன்னா இவங்கள் வந்து இந்த மூன்றரை நாள் கழிந்த உடனேயே திரும்பவும் பூமியில் காலூன்றி நிற்பார்கள். என்ன செய்வாங்க? திரும்ப உயிர் தெழுந்து அதே பூமியில நிற்பாங்க. திரும்பவும் வானம் மீதில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் போட்டு. அப்ப இவங்க எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அப்ப இவங்க ரெண்டு பேருமே எத்தனையோ முறை சில பேர் சொல்லுவாங்க ஏனோக்கும் மோசேயும் அப்படிம்பாங்க. சிலவங்க சொல்லுவாங்க மோசேயும் இந்த எலியாவுங்கிறாங்க. ஆனா தெளிவான வேதாகமத்தை ஆராய்ந்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த மோசேயும் எலியாவும் தான் இவங்க இவங்க ரெண்டு பேரும். அல்லேலூயா. இப்ப பாத்தீங்கன்னா உபவாசம் இருந்தவங்க ஒன்று இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் இருந்தவர், இன்னொன்று எலியா, மூன்றாவதாக மோசே. இவர்கள் அவ்வளவு பேர் தான் மறுரூப மலையிலும் வந்திருந்தாங்க. திரும்ப ரெண்டு சாட்சியாகவும் இவங்க ரெண்டு பேர் தான் வர போறாங்க. அப்ப உபவாசத்துக்கு அப்படின்னு சொன்னா சும்மா இல்ல உபவாசம்னு சொல்றது, உபவாசத்துக்குன்னு ஒரு எஃபெக்ட் உண்டு. அதனால தான் இன்னைக்கு இந்த உபவாச ஆராதனையில ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறது இல்லை. அடுத்த முறை வரும்போது தேவன் ஆயுசு போட்டு நான் இல்லாம வந்தேன்னு சொன்னா அந்த இதெல்லாம் முழுசா என்ன செய்யணும், நிரம்பி இருக்கணும்.